அப்படி கலிங்க நாட்டை ஆண்டு வரக்கூடிய தந்தை ஐயா கலிங்க மன்னனுக்கும் தாய் ரத்தவதி அம்மையாருக்கும் மகளாக நான் பிறந்த என்னுடைய பெயரோ பொன்னியம்மா என்று அழைப்பார்.
ஆமா. ஆமா. ஆமா.
அப்படி பொன்னியம்மா என்று சொல்லிவிட்டேனே, நான் எப்படி பிறந்தேன் தெரியுமா? என்னுடைய தந்தையார் ஆகப்பட்டவர் கலிங்க நாட்டையும் பாதியில் ஒரு கடமை நீதி தவறாமல் ஆட்சி புரிந்து வந்தார்.
ஆமா.
அப்படி ஆட்சி புரிந்து வரக்கூடிய தருணத்தில் எந்த ஒரு குழந்தையும் கிடையாதான் இல்லையா?
ஆமா. கிடையாது. ஆமா.
அப்படி இருக்கும் போது நாட்டு மக்கள் எல்லாம் பேசிக் கொண்டிருந்தார்களாம். இந்த கலிங்க மன்னராகப்பட்டவர் சீரஞ்சிறப்போடு நாட்டை ஆண்டு கொண்டு வருகிறாரே, இவருக்கு பின்பதாக ஒரு குழந்தை கிடையாது நாட்டை ஆள்வதற்கு என்று சொல்லி நாட்டு மக்கள் எல்லாம் பேசி இருக்கக்கூடிய தருணம்.
ஆமா. வருகிறாரு. ஆமா. ஆமா.
என்னுடைய தந்தையார் என்ன செய்தார்?
என்ன?
குழந்தை இல்லைன்னு சொன்னதே ஒன்றாலும் யாருக்கானாலும் மன கஷ்டம் ஏற்படும் இல்லையா?
கண்டிப்பா.
மனவேதனை ஏற்படும்.
ஆமாமா.
அதனால இவங்கெல்லாம் பேசி இருக்கும் போது நமக்கு ஒரு பிள்ளை கிடையாது என்று சொல்லி மறந்து புலம்பி இருக்கும் போது அமர்ந்து இருக்கக்கூடிய பெரியோர்கள்லாம் பேசினார்களாம்.
ஆமா. ஆமா.
கலிங்க மன்னா அழ வேண்டாம் கொள்ள வேண்டாம், பாரு குழந்தை இல்லாவிட்டால் நிறைய பேர் சொல்றாங்க.
ஆமா. ஆமா.
ஒரு கோயிலுக்கு போறதுக்கு குழந்தை உண்டானா, ஒரு கோயிலுக்கு கும்பிட்டதே உண்டானா குழந்தை இருக்கும்.
கண்டிப்பா.
ஒரு அந்தத்தை கட்டுறாங்க, மந்தத்தை கட்டுறாங்க, ஏதாவது ஒன்று பண்ணி ஒரு குழந்தை கட்டுக்கிறாங்க.
ஆமா. ஆமா.
அப்படி கலிங்க நாட்டில் இருக்கக்கூடிய முனிவர்கள்லாம் ஒரு ஆலோசனை சொன்னார்களாம்.
ஆமா.
அவர் சொன்ன உடனே என்னன்னு கேட்ட உடனே என்ன செய்தான் தெரியுமா?
ஆமா. என்ன?
கலிங்க நாட்டு ஒரு பொன் கலசத்தை வச்சு ஏக செய்ய கலிங்க மன்னா கலசத்தை வச்சு ஏக செய்ததே உண்டான திருவாக்கி கிடைக்குமோ, இந்த அதிர்ஷ்டம் இருந்தா கிடைக்கும் அப்படின்னு சொன்ன உடனே பொன் கலசத்தை வைத்து ஏகம் செய்தாரா மந்திரி.
ஆமா. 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 ஆமா.
இருக்கும் போது தெய்வலோகத்தை ஆண்டு வரக்கூடிய தேவேந்திர மன்னர் அந்த வழியாக வந்தாராம்.
ஆமா.
வந்த உடனே கலிங்க மன்னா ஏகம் செய்து கொண்டிருக்கிறாய காரணம் என்ன அப்படின்னு சொன்ன உடனே என்னுடைய தந்தையார் நடந்த விஷயத்தை சொன்னார்.
ஆமா. ஆமா. ஆமா.
சொன்ன உடனே கழுத்திலே இருக்கக்கூடிய பொன்மாலையை கழுத்தி மொழியாரே, அந்த பொன்மாலையை கழுத்தி அந்த ஏகத்தில் போட்டதுனால அந்த ஏகத்தில் பொன் கலசத்திலே நான் பிறந்து விட்டேன் இல்லையா?
ஆமா. ஆமா.
அந்த பொன் கலசத்தில் நான் பிறந்ததுனால எனக்கு பொன்முடியில் ஒரு பெயர் வைத்தார்கள் இப்படி பொன்னூரி என்று பெயர் வைத்து நாள் ஒரு வண்ணமாக பொழுது ஒரு மேனியாக என் தோள் மீது தொட்டில் கட்டி தொட மேல நடப்படுத்தி பாராட்டி சீராட்டி என்னுடைய தந்தையார் என்னை எப்படி வளர்த்து வந்தார் தெரியுமா?
ஆமா ஆமா ஆமாம்.
எனக்கு நான் படுத்து ஒரு இருக்கும் போது எனக்கு சுற்றிலும் தாதிமார்கள் அம்மா, எனக்கு சுழம்புமே கதறி வீச எனக்கு அந்த நாள் ஒருவர் வந்து எனக்கு ஆடையை மலங்கரித்தம்மா.
ஆமாம்மா. ஆமா. ஆமா.
அப்படி நான் ஒரு வண்ணமாக பொழுது ஒரு மேனியாக சிறு சிறப்போடு என்னுடைய தந்தையார் என்னை வாழ்ந்து வந்தார்.
ஆமா.
அப்படி வளர்ந்து வரக்கூடிய நேரம் எனக்கு திருமண பருவமான உடனே என்னுடைய தந்தையார் சுயவரம் ஏற்படுத்தினார்.
ஆமாமா. ஆமா.
சுயவரம் 56 நாட்டு அரசர்கள் வர வேண்டும்.
எப்படி? ஆமா.
அதாவது சுயவர வேள்வியில ஒரு மயில் கண்ணை நட்டு, ஒரு கொடிக்கம்பத்தை நட்டு மேல ஒரு மயில் கண்ணை கட்டிவிட்டார்.
ஆமா.
அந்த மயில் கண்ணாகப்பட்டது ஒரு நொடிக்கு 60 சுத்து வருகிறது.
ஆமா. ஆமா.
அந்த சுத்து வரக்கூடிய தருணம் கீழே ஒரு பூத கண்ணாடி வைத்து இந்த கண்ணாடி பாவனையாக அந்த மயில் கண்ணு வில் அடித்ததே உண்டானா அப்படியேப்பட்ட வீரனுக்கு என்னுடைய மகளை பிடிப்பேன் என்று சொல்லி என்ன சொன்னார்?
ஆமா. ஆமா. ஆமா.
என்னுடைய தந்தையார் கட்டளை வைத்திருந்தார்.
ஆமா.
அதே போல் அனைத்து நாட்டு அரசர்களும் வந்தார்கள். அந்த உடனே எந்த அரசர்களும் அந்த வில்ல அடிக்க முடியவில்லை, மயில் கண்ணை வில்லால் அடிக்க முடியவில்லை.
ஆமா. முடியவில்லை. ஆமா.
யார் வந்து அடித்தார்?
யார்?
அங்கு தேசத்தை ஆண்டு வரக்கூடிய பேர் என்ன?
ஆமா.
கணவர் பேரு மனைவி சொல்லக்கூடாது.
ஆமா.
ஒரு தடவை பேர் சொல்வதே உண்டானால் ஒருவர் சாய்ஸ் குறைவாகும்.
ஆமா.
அதனால அங்கு தேசத்தை ஆண்டு வரக்கூடிய என்னுடைய மன்னர் வந்தாரு.
ஆமா.
கீழே கண்ணாடி மூலமாக பாவனையாக பார்த்தாரு, அடித்தார், என்னை மனம் முடித்தார்.
ஆமா.
அப்படி மனம் முடித்து வரக்கூடிய நேரம் அங்கு தேசம் வந்து எனக்கு எத்தனை குழந்தைகள் தெரியுமா?
ஆமா.
விருட்சன் ஒன்று, இறைவன் ஒன்று, இறைவி வருமன் ஒன்று, மூன்று குழந்தை பெற்றெடுத்து வாழ்ந்து வரக்கூடிய நேரம் 5 மாத கர்ப்பிணியாக நான் இருந்தேன்.
ஆமா. ஆமா. ஆமா.
ஒரு குழந்தையாகப்பட்டது என்னுடைய வயிற்றுக்குள்ளே இருந்தது.
ஆமா.
அன்று நாள் ஒரு நாளிலே அந்திரம் என்று சொல்லக்கூடிய தோழியானவள் என் வீட்டுக்கு வேலை செய்வதற்கு வர கிடையாது.
வேற கிடையாது.
அதனால் என்ன செய்தேன், வீட்டில் தண்ணி கிடையாது.
ஆமா.
ஒரு குடத்தை எடுத்துக்கொண்டு குளக்கரைக்கு நான் சென்றேன் அப்பா.
ஆமாமா.
அப்படி போகும் போது அந்த குளக்கரையில் இருக்கக்கூடியவர்கள் பேசுகிறார்கள். அந்த குளக்கரையில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் பேசக்கூடிய தருணம் என்னவென்று பேசுகிறார்கள் தெரியுமா?
ஆமா. என்னம்மா?
அதோப்பா தேர்ப்பாகன் மனைவி வருகிறார்,
ஆமா.
தேர்வோட்டியன் மனைவி வருகிறார், ஜாதியிலும் கீழ்பட்டவன் மனைவி வருகிறார்.
ஆமா.
அவன் கால் வைக்கிற இடத்தில் கால் வைக்கக்கூடாது, அவன் நடக்க வந்த வழிகளை நடக்கக்கூடாது, அவன் தள்ளி முன்னு இடத்தில் தள்ளி மொழக்கூடாது என்று சொல்லி அறியாத வயசுல தெரியாத வந்தவன் அவன் ஜாதி யாரோ ஜனம் யாரோ என்னுடைய குலம் யாரோ கோத்திரம் யாரோ என்று சொல்லி இந்த அமர்ந்திருக்கக்கூடிய மக்களெல்லாம் பெண்களெல்லாம் கேவலமா பேசியிருக்கும் போது அப்போ நான் நினைச்சேன்,
ஆமா. என்று. ஆமா. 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 ஆமா.
இந்த பெண்களெல்லாம் இப்படி கேவலமாக பேசிக் கொண்டு வருகிறார்களே, இந்த பெண்கள் பேசியது உண்மையா இருக்குமா? நம்ம அறியாத வயசுல தெரியாத நம்ம வந்தோமா அப்படின்னு சொல்லி தலை மேல ஒரு குடம் தண்ணியும் இடுப்பு மேல ஒரு குடம் தண்ணியும் எடுத்துக்கொண்டு வரும்போது இவங்க பேசுற பேசி காது கேட்ட உடனே அப்படியே போட்டு விட்டு ஓடோடி வந்து நாதா நாதா என்று கூப்பிடும் போது என்ன செய்தார்?
ஆமா. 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 ஆமா.
அரண்மனையில படுத்து உறங்கிக் கொண்டிருந்தார்.
ஆமா.
ஏன் பொன்னி அழகு இப்படி ஓடி வருகிறாய், காரணம் என்னன்னு கேட்டாரு. உன்னுடைய வார்த்தை எனக்கு தேவை கிடையாது.
ஆமா.
உன்னுடைய ஜனம் யாரு, ஜாதி யாரு, குலம் யாரு, குத்திரம் யாரு, உன்னுடைய தாய் யாரு, தந்தை யாருன்னு கேட்கும் போது ஒரு அவர் பேசியது கிடையாது.
ஆமா. தெரியாது. ஆமா.
அதனால இந்த நாட்டு மக்கள் அமர்ந்திருக்கக்கூடிய மக்களா பேசியது உண்மைதான் போல் தெரிகிறது.
ஆமா.
ஜாதியும் தெரியாது, ஜனமும் தெரியாது, குலம் தெரியாது, கோத்திரம் தெரியாது, நம்ம அறியாத வயசுல தெரியாத நம்ம வந்தோங்க, இந்த மக்கள்லாம் பேசிய வார்த்தை உண்மைதான் போட்டு சொல்லி இது வாழ்ந்ததே உண்டானால் நம்மளுக்கு மதிப்பு மரியாதை கிடையாது, இது இடத்தில் வாழவே கூடாது என்று சொல்லி அப்படியே என் வயிற்று குழந்தையோடு கூட தாய்மொழி நான் சென்று விட்டேன் ஐயா.
ஆமா. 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 ஆமாமா.
ஆனால் அந்த நாள் முதல் இருந்து இன்று நாள் வரை அவர் முகத்தை நான் பார்த்தது கிடையாது, அதை இடத்தில் சேர்ந்து வாழ்ந்தது கிடையாது.
ஆமா. கண்டிப்பா. ஆமா.
இருந்தாலும் இந்த நாள் தினத்தில் எனக்கு மன அசதியா இருக்கிறது, மன வேதனையா இருக்கிறது.
ஆமா.
அந்திரம் என்று சொல்லக்கூடிய தோழியானவர் சென்றவர் இருக்கிறார். அவர் அழைத்து வந்ததை உண்டான மற்ற விஷயத்தை காணலாம்.
போடு. போடுங்க.
சேர்ந்த ஆசேரி அன்னார் அழைப்பு அன்பு காணிக்கை பார்வதி பெறுவது என்றார்.
ஆ.
அதே கோயில்கொண்ட அம்புய மந்தார குன்றி மருமகளாக வாய்த்த வீர பாஞ்சாலி அம்மன் மேல் பரமளித்திருக்கின்றார். வீர பாஞ்சாலி அம்மையோ ஆண்டவர் செய்யக்கூடிய வியாபாரம் மேல் மேல் வளர வேண்டும் என்று சொல்லி அம்மையாக விளக்கி பாஞ்சாலி அம்மையை பிரார்த்தனை செய்கிறோம். அடுத்த வராமல நாடகம் மேடைக்காக.
சுபாஜியம்.
வேதியம் பாலநாட்டினை சேர்ந்த பசுபண்ணன் அண்ணா அழைப்பு அன்பு காணிக்கை பார்வதி பெறுவது என்றார். கோபாலண்ணார் மாமனாராக விளங்கும் கோபாலண்ணார் செட்டி சிவபதி மாண்டு வைக்கும் சார்போக சாமி நான்காம் என்று சொல்லி அன்னவர் அழைத்திருக்கின்றார். அன்னவர் செய்ய வியாபாரம் மேன்மேல் வளர வேண்டும், இல்லத்திலே உள்ளத்திலே ஆண்டவன் அருள் என்று சொல்லி ஆண்டவராக விளங்கக்கூடிய அவரை பிரார்த்தனை செய்கிறோம். அடுத்த வராமல நாடகம் மேடைக்காக.
சுபாஜியம். அதே பாலகத்தை சேர்ந்த அருமை தந்தையாக விளங்கக்கூடிய முனியப்பன் கொடுக்கப்பட்ட காஞ்சானம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவராக இருந்து, அதாவது நாட்டுக்கு தொண்டு செய்து வரக்கூடிய, தொண்டு செய்து வரக்கூடிய அருமை தந்தையார் விளங்கக்கூடிய விழாவிலே கலந்து பெருமையோடு பராமரித்திருக்கிறார். ஆசைக்கு அன்பு போல இருந்து பாசத்துக்கு பங்கு இருந்து விழாவிலே கலந்து பெருமையோடு பராமரித்திருக்கிறார் அருமை தந்தையார். அதே உலகம் போட்டு ஒத்துமையாக இருக்கக்கூடிய பத்தினி உத்தினி பாஞ்சாலி கொடுத்து பாஞ்சாலி அம்மையாருடைய இடத்துல இருந்து எங்க அப்பாவுக்கு ஒரு கஷ்டமோ நஷ்டமோ உண்டானா இருந்து பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி அம்மையாரை வேண்டிக் கொள்கிறேன். அவரால் கொடுக்கப்பட்டது நாளை.